என்ன என்று நாங்கள் கேட்டோம். அதற்கு அந்த பிராணி, கூட்டத்தாரே, இந்த மண்டபத்திற்கு உள்ளே இருக்கும் மனிதரை நோக்கி செல்லுங்கள், அவர் உங்களை பற்றி செய்தி அறிய ஆவலாக உள்ளார் அப்படின்னு சொல்றேன். இப்போ இதுல கூடுதலா அபூதாவுதுல, இது வந்து முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ், இப்போ நான் படிச்சுட்டு இருக்கிறது. இது அபூதாவுதுல வரக்கூடிய ஒரு ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சாவது ஹதீஸ்ல ஒரு பெண் இப்படி எங்க பார்த்து பேசிச்சுன்னாங்க. அந்த குரலை வச்சு அவங்க ஆனா பெண்ணான்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்ல? முடி இருக்கு, அந்த குரலை வச்சு ஆனா பெண்ணான்னு எப்படி கண்டு எப்படி கண்டு கண்டுபிடிச்சாங்க? பெண்ணு தான் கேட்டுச்சுன்ட்டு. பெண்ணு அது மாறு வருஷத்துல இருக்குது. இந்த ஜனவரி இருபத்தாறுக்கு ஒரு பரேடு நடக்கும், நம்ம கலாச்சாரம் பாருங்கள் காமிப்பாங்க.
அது அப்படின்ட்டு.
அது மாதிரி இவங்க காமிக்கிறாங்க எங்க கலாச்சாரம்ன்ட்டு. ஜசாசாவை காட்டுறாங்க, இப்படிதான் ஊரு பூரா நாங்கள் அந்த காலத்துல உழவு பார்த்தோம் அப்படி. உழவு பார்க்கறது தான், வேற ஒன்றும் பெருசா இது கிடையாது. அது வந்து சொல்லுது, இந்த மாதிரி உள்ள ஒரு ஆள் இருக்காரு போங்க அப்படிங்குது. அந்த பிராணி ஒரு மனிதனை பற்றி குறிப்பிட குறிப்பிட்டதை கேட்டு அது சைத்தானாக இருக்குமோ என்று நாங்கள்